ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு ராத்திரி சாப்பாடு வீடியோ குட்டி மீன் விளாக் பார்த்துலாமா? எனக்கு எல்லாம் போட்டாச்சு பார்த்துக்கிடுங்க, தண்ணி தெளிச்சாச்சு பார்த்துக்கிடுங்க. ஊருக்கு வந்த நேரத்தில் வந்து எனக்கு நாக்கில் புரோட்டா சாப்பிடணும் புரோட்டா சாப்பிடணும்னு கொஞ்சம் நேரம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. அந்தால நாக்கால் மடத்தில் நம்ம எப்பவும் போகக்கூடிய ஹோட்டலில் போயிட்டு இலையை போட்டு உட்காந்தாச்சு பார்த்துடுங்க. புரோட்டாயை எடுத்து பிச்சு போட்டாச்சு. அப்படியே மட்டன் சால்னா அப்படியே சூப்பராக ஊற்றியாச்சு பார்த்துடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க அந்த கடையில் சாப்பாடு. ம் அப்படியே அதில் இருக்கக்கூடிய மட்டன் பீஸ் எல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டே பார்த்துடுங்க. உங்களுக்கு இந்த பழக்கம் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். புரோட்டா கூட நம்மளுக்கு பச்சை உள்ளி இல்லைன்னா எப்படி முடியுமா காம்பினேஷன்? அப்படியே பச்சை உள்ளியும் புரோட்டாயும் எடுத்து அப்படியே சாப்பிட்டே பாருங்க, வேறு லெவல். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் வந்து கட்டன் சாயா வச்சுருந்தாங்க, எனக்கும் கொஞ்சம் கொடுத்தாங்க. அந்தால அதையும் வாங்கி என்ன செஞ்சேன் கொஞ்சம் குடிச்சேன். அப்படியே மழையும் கொஞ்சம் பெஞ்சிட்டு இருந்தது. அந்த மழைக்கு இதமாக அந்த கட்டன் சாயா வேறு லெவலில் இருந்துச்சு பார்த்துருங்க. அப்புறம் சுட சுட ஆம்லேட் ஆவி பறக்க அதில் அப்படியே நிறைய நல்ல மிளகை தூவி பார்க்கும்போதே அப்படி ஜம்முன்னு இருக்கு பாருங்க. அப்படியே புரோட்டா கொஞ்சம் பிச்சு எடுத்து ஆம்லேட்டை கொஞ்சம் பிச்சு எடுத்து அப்படியே அதில் பச்சை உள்ளியை கொஞ்சம் எடுத்து வச்சு சாப்பிட்டோம் பாருங்க. சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊர் புரோட்டா போல வருமா? உங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.